2026ல யாரு சிஎம் வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பா விஜய் தாங்க வரணும்.
அப்படி வந்து அப்படி சொல்றதுக்கு என்ன சார் காரணம்?
ஏன்னா ஒரு புதுசா ஒரு மாற்றம் எதுனா கண்டிப்பா வரணும். அதனால தான், வேற ஒண்ணும் இல்ல.
இல்ல எல்லாரும் என்ன சொல்றாங்க, அவர் வந்து மக்கள் வந்து பிரஸ்ஸா சந்திக்க மாட்டேங்காரு, இவர் எப்படி நல்லது பண்ணுவாரு?
கண்டிப்பா சந்திப்பாரு. இந்த ஜனநாயக மூவிக்கு அடுத்தது கண்டிப்பா அவர் சந்திப்பாரு. மக்களை சந்திச்சு கண்டிப்பா பேசுவாரு. அவர் புது புது திட்டங்கள்லாம் கொண்டு வருவாரு. கண்டிப்பா சொல்லுவாரு.
அவருக்கு படம் நடிக்க தான் தெரியும், அவரு அரசியல் பண்ணிடுவாரு, சும்மா மக்களை வந்து ஏமாத்துறாரு அப்படிங்கிறாங்களே.
அப்படிலாம் இல்லை சார். ஒருத்தர் 400 கோடி ரூபா சம்பாதிக்கிற சம்பாத்தியத்தை விட்டுட்டு அவர் வந்து ஒரு மக்களுக்காண்டி வரணும். அவரே சொன்னாரு, எனக்காக மக்கள் வந்து எவ்வளோ பண்ணாங்க, இப்போ மக்களுக்காக நான் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ கண்டிப்பாக அவர் எதனா பண்ணுவார், எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. நம்ம இத்தனை வருஷம் இத்தனை பேருக்கு ஓட்டு போட்டோம், இத்தனை வருஷம் நம்மளுக்கு என்ன பண்ணிட்டாங்க? எதுவுமே
என்ன பண்ண இப்ப பாருங்க, வந்து பொங்கலுக்கு உங்களுக்கு 3000 ரூபா கொடுக்குறாங்க.
சார். பொங்கலுக்கு 3000 போன வருஷம் ஏன் கொடுக்கல? போன வருஷம் ஒண்ணுமே கொடுக்கலையே.
போன வருஷம்
அதுக்கு முந்தின வருஷம் வெறும் 1000 தானே கொடுத்தாங்க. அதே மாதிரி இந்த மகளிர் உரிமை தொகை கூட பார்த்தீங்கன்னா உரிமை இருக்கிறவங்க மட்டும் தான் சொல்லி, தகுதி இருக்கிறவங்க மட்டும் தான் 1000ன்னு சொல்லி சொன்னாரு. ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போதான் வந்து மறுபடியும் வந்து ரீஃப்ரெஷ் பண்ணி கொடுத்தாரு.
சரி, இப்ப ரொம்ப கஷ்டப்படுறீங்கன்னு தெரிஞ்சிருக்கும்.
என்ன சார் இது? கொடுக்கணும்னா 4 வருஷமா கொடுத்துருக்கணும் இல்லையா? இப்போ கொடுக்காம இப்போ ஏன் கொடுக்கணும்? எங்க தளபதி மேல பயம், வேற ஒன்றும் இல்லை.
அப்ப என்ன தளபதி பயத்தை காட்டி அதிகமா வாங்கி கொடுப்பாரா உங்களுக்கு?
அவர் எங்களுக்கு எதுவும் வாங்கி தர வேண்டாம் சார். எதுவுமே வந்து அவங்க வந்து பண்ணணும் செய்யணும்லாம் கிடையாது. ஒரு புது மாற்றம் கொண்டு வரணும், வேற ஒன்றும் கிடையாது. அதுதான்.
வீட்டுல எத்தனை ஓட்டு இருக்கு சார்?
எங்க ஓட்டுலையா? எங்க வீட்டில் வந்து ஒரு 12 ஓட்டு இருக்கு.
13 ஓட்டு இருக்குதுப்பா.
12 ஓட்டு இருக்கு.
12 ஓட்டு 13 இருக்குது.
12 ஓட்டு. 12 ஓட்டும்
விஜய்க்கு தான்.
12 ஓட்டும் விஜய்க்கு போடுவாங்கன்னு சொல்ல முடியாது. 10 ஓட்டு வேணா விஜய்க்கு போட வாய்ப்பு இருக்கு. 2 ஓட்டு வந்து அந்த பிளாக் ஷீப் ஏதோ அங்க நிக்கிறாங்க.
யார் அந்த ரெண்டு, அந்த பிளாக் ஷீப் ரெண்டு யார் யாரு? சரி, அவங்க
என் தம்பியும் தம்பி ஒய்ஃபும் கண்டிப்பா போட மாட்டாங்க.
போட மாட்டாங்க.
டிஎம்கேக்கு தான் போடுவாங்க அவங்க.
என்ன காரணத்துக்காக அவங்க போடுறாங்க? நீங்க ஏதாவது சொல்லி அவங்கள மாத்துறதுக்கு எதுவும் ட்ரை பண்ணீங்களா?
நாங்க ஏதோ அது வந்து அவங்க விருப்பம் இல்லையா? எங்களுக்கு வந்து ஏதோ இப்போ எல்லாம் இவ்வளோ வளர்ந்து வராங்க, இவங்கெல்லாம் வந்து என்ன சொல்றாங்க, நீங்க விஜய்க்கு தான் போடணும் அப்படின்றாங்க. அவங்க சொல்றதை விட எங்களுக்கு அது பிடிச்சிருக்கு. அவங்களுக்குலாம் என்னன்னா, அவங்க தான் 1000 ரூபாய் மகளிர் உரிமை தொகை கொடுத்துருக்காங்க, நிறைய திட்டங்கள்லாம் கொண்டு வந்திருக்காங்க, நிறைய இது பண்ணியிருக்காங்க.
இங்க பாருங்க, பீச்சில் பாருங்க என்ன வசதியா இருக்குது
நீங்க வந்து அவங்களுக்கு இங்க பாத்தீங்களா இது மாதிரிலாம் சொல்றாங்க. இதெல்லாம் ஓகே, இதெல்லாம் கொண்டு வந்தானே ஆகணும். நம்ம எவ்வளோ ஜிஎஸ்டி கட்டியிருக்கோம், எவ்வளோ பண்ணியிருக்கோம், நம்ம பணத்தை தான் அவங்க செலவு பண்றாங்க. அவங்க பணத்தை எடுத்து செலவு பண்ணல.
அப்ப இந்த 3000 ரூபா ரிஃப்ளெக்ட் ஆகுங்களா?
தெரியலையா? அதான் நம்பிக்கை இல்லாத
தெரியலையே.
நீங்க சொல்லுங்கம்மா.
வாழ்க்கை, நம்பிக்கை இல்லாத வாழ்க்கை சார்.
சரி, இந்த மாதிரி விஜய் வந்திருக்காரு, எப்படி பாக்குறீங்க? வெற்றி பெற வாய்ப்பு இருக்குதா? திமுக 3000 ரூபா கொடுக்குது,
இல்லை சார், இல்லை சார், நான் வந்து மு.க. ஸ்டாலின் தான் போடுவேன் சார்.
போடுவீங்க. என்ன காரணமா?
ஆ அப்படின்னு இல்லை சார், கட்டின வீட்டுக்காரரும் 1000 ரூபாய் கொடுக்கல சார்.
என்ன காரணம்?
அவர் மாதம் மாதம் கொடுக்குறாரு. 12ஆம் தேதினா டான்னு போடுறாரு சார்.
சரி
தெரியுமா? அது வந்ததுக்கு எதுனா ஒரு செலவு ஆகுது இல்லையா?
சரி.
அது ஒரு ஆசை தான், ஒரு நம்பிக்கை தான், என்னன்னா அவர் போடுறாருன்னு
ஆனா சரி, சிலவங்க என்ன சொல்றாங்க, எல்லாருக்குமே கொடுக்கல, கொஞ்சம் கொஞ்சம் குறிப்பிட்ட
சார். அவங்கவுங்களுக்கு வந்து அந்த ஃபோன் நம்பர் மாற்றிடுறாங்க, ஆதார் கார்டு மாற்றிடுறாங்க. அவர் மேலே எந்த ஃபால்ட்டும் இல்லை, மக்களுங்க மேலே தான் ஃபால்ட்டு. இவர் தான் எங்கள் ஹஸ்பண்டு.
சரி, அவர் வந்து இவ்வளவு காலமா வந்து கஷ்டப்பட்டு உங்களை பாத்துக்கிட்டாரு, அது
1000 ரூபா
சார் கரெக்ட் சார். அப்படின்னு இல்லை சார், அவர் வந்து கொடுக்கணும்னு அவருக்கு தலையெழுத்து இல்லை, நம்மளுக்கு கொடுக்கணும்னு. அவர் கொடுக்கும்போது ஒரு ஆசை தானே, 12ஆம் தேதி கொடுக்குறாருன்னு. இவர் டெய்லி கொடுக்கணும்னு அவர் தலையெழுத்து குத்து தான் ஆகணும் தெரியுமா? அவருக்கு தலையெழுத்து இல்லைல்ல, அவர் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை சார்.
முகத்தை பார்த்து சொல்லுங்க, எவ்வளவு
கூட பிறந்த அண்ணன் தம்பிங்களே கொடுக்கல சார், அவர் கொடுக்குறாரு சார். என்னன்னா அவர் தலையெழுத்து குத்து தான் சார் ஆகணும். நான் கையெழுத்து போடல நிச்சயம்னு கையெழுத்து போட்டு தானே கல்யாணம் பண்ணுறாங்க. அவர் போட்டு தான் ஆகணும். கல்லாகணும் கனவா புல்லாகணும்.
பாருங்க பாருங்க, ஒரு 1000 ரூபா நம்ம கொடுக்க முடியலங்கிறதுனால நம்ம ஒரு
இல்லை, அப்படி இல்லை. இப்போ அதிமுகவிலையும் ஒரு இந்த உதவிலாம் பண்ணியிருக்கிறாங்க, டிஎம்கேலும் பண்ணுறாங்க, பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அது மாதிரி இந்த 1000 ரூபா வந்து பொம்பளைங்க வந்து அது பெரிய ஒரு விஷயமா இருக்குது. ஒரு மளிகை சாமான் வாங்குறதுக்கோ ஏதோ ஒரு அவசரத்துக்கு ஏதோ பண்ணுறதுக்கு கொள்றதுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஆனால் எங்களுக்கு அது 1000 ரூபா இன்னும் வரல. போன மாதம் தான் டிசம்பர் 12ஆம் தேதி தான் எங்களுக்கு அந்த 1000 ரூபா வந்தது.
போன டிசம்பர் தான் வந்துச்சு.
ஆமாம்,
இந்த மாதம் தான் சார். அது ஏமாத்தல சார். அது வந்து என் சிம்மு ப்ராப்ளம், என்ன சொல்கிறது, என் ஃபோன் ப்ராப்ளம், என் சிம்மு ப்ராப்ளம்.
இப்படியே எடுத்துக்கிறேன். எடப்பாடி வராரு, மாசம் 2000 ரூபான்ட்டாரு.
நாங்கள் போட மாட்டாங்க சார். நாங்கள் வந்து அப்போ வந்து எம்ஜிஆருக்கு தான் போட்டுட்டு இருந்தாங்க. ஏன் போட்டாங்கன்னா அவர் சத்துணவு போட்டது அந்த நன்றி விசுவாசத்தோடு நாங்கள் போட்டாங்க தான் கரெக்டு. இப்போ வந்து அவர் இல்லை, ஜெயலலிதா அம்மாவும் இல்லை. அவங்களுக்கு இப்போ நாங்கள் எதுக்கு நாங்கள் எடப்பாடிக்கு நாங்கள் போட்டு நம்மளுக்கு அவசியமே இல்லை. இவருக்கு போடுறதுன்னா இவர் வந்து மாதம் மாதம் கொடுக்குற, என் மருமகளும் வாங்குற 1000 ரூபாய் பின்னாடி நிற்கிறா பாருங்க மாதம் மாதம். சார் நல்லா இருக்கிற மனுஷனை இன்னைக்கு இருக்கிறாங்க, நாளைக்கு இல்லை. இப்போ நான் வாங்கிட்டு இருக்கிறேன், ரெண்டாவது மாதம் நான் இருக்கிறேனோ இல்லையோன்னு தெரியாது. அது அப்படின்னு சொல்ல சார், அது நினச்சி போடுறாரு பாரு, அதுவே எங்களுக்கு சந்தோஷம் தான் சார். தெரியுமா? இப்போ வந்தாங்க என்ன எல்லாம் ஃப்ரீ தான். என்ன அந்த குழந்தைங்க ராட்டினம் எல்லாம் ஃப்ரீ தான். இவன் விஜய் சொல்கிறான் நான் வந்து வீடு கொடுக்குறேன், ஒரு வண்டி கொடுக்குறேன்னு. அதெல்லாம் வந்து வாங்குறதுக்கோசரம் தான், அது பொய் சொல்கிறது. நாளைக்கு வந்து அந்த
நீங்க அவர் வந்து இந்த மாதிரி ஆட்சியில இருந்தாரு, இதெல்லாம் கொடுக்குறேன்னு சொன்னாரு, கொடுக்கல அப்படின்னு சொல்லியிருந்தா பரவாயில்ல. நீங்களே 3 வருஷம் ஏமாந்துருக்கீங்க.
சார் சொத்து கொடுக்கறதுக்கே அம்மா அப்பாவே தயங்கும் போது அவர் சொத்து கொடுக்கணும் அவசியமே இல்லையா? அவர் எது கொடுக்குறாரு? ஒரு வண்டி எது கொடுக்கணும்? என் வீட்டுக்கார்ட்ட வண்டி இருக்குது சார், நாங்கள் கஷ்டப்பட்டு வாங்கியிருக்காங்க. ஆ ஐயோ, அது இல்லை சார், அவர் பைக்கு கொடுக்குறேன் வீடு கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க.
அப்ப 1000 ரூபாய் இல்லைங்களா?
எங்கள் வீடோ வேணாம் பைக்கோ வேணாம் சார். நாங்கள் வாடகை வீட்டிலே இருந்து நாங்கள் காலத்தை தள்ளுறாங்க.
புரியுது. இப்ப நீங்க 1000 ரூபாய் கொடுக்காரு பெருசுன்றீங்க, ஆனா அவர் கொடுக்குற வண்டியை வேண்டாங்க. இவர்கிட்ட 1000 ரூபாய் இல்லைங்கிறதுனால தான் திமுக.
சரி சரி, அப்படியெல்லாம் இல்லை சார். அவர் வந்து நினச்சி போடுறாருல, அதுக்கோசரம் தான் சார் நாங்கள் போடுறோம்.
நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
சொல்ல டிவிக்கே தான், டிவிக்கே தான், டிவிக்கே தான்.
அப்படி சொல்ல என்ன பிரதர் காரணம்?
அவர் ப்ரோ ஃபேன்ஸ் அதிகம்ல அவருக்கு. ஆமாம்.
ஆனா மக்கள் ஆதரவு இருக்குதா?
ஆமாம், இருக்கும் ப்ரோ அவருக்கு. ம்.
நீங்க சொல்லுங்க சார், யாரு சார்?
சொல்லு.
விஜய் தான்.
விஜய் தான்.
ஏன் விஜய் ஓட்டு போடணும்னு சொல்றீங்க?
அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம்ல. எவ்வளோ பேர் வந்துட்டாங்க, அவரு என்ன மக்களுக்கு செய்கிறாங்கன்னு பார்க்கலாம்.
ஆனா திமுக வந்து உங்களுக்கு ஃப்ரீ பஸ் கொடுக்குது, 3000 ரூபாய் பொங்கல் பரிசு எல்லாம் கொடுக்குறாங்க.
அவங்களும் கொடுக்குறாங்க தான். இப்போ இவருக்கு நம்ம ஒரு வாய்ப்பு கொடுக்கணும்ல. வந்தவங்களே வந்துட்டு இருந்தா
வாய்ப்பு கொடுத்தா நல்லது பண்ணுவாருங்களா?
பண்ணுவாரு.
யாரு 2026ல முதல்வர் வந்தா நல்லா இருக்கும்?
எங்களுக்கு திமுக தான், திமுக தான், ஸ்டாலின் தான்.
நீங்க திமுக குடும்பம் தான் இல்ல?
ஆமாம்.
திமுக குடும்பம் தான். எப்படி பாக்குறீங்க? இவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி விஜய்ங்கிறாங்களே.
அவங்க எனக்கு அதான் பிடிக்கும் சின்னதுலேருந்து. இப்போ பெண்களுக்கு நிறைய, இப்போ குடும்ப தலைவிகளுக்கு 1000 ரூபா, அது பிரயோஜனமாக இருக்குது. கிராமப்புறத்தில் பேருந்து
போன தடவை பொங்கலுக்கு காசு கொடுக்கல, நீங்க திமுக
இருந்தாலும் நான் அதை தான் போடுவேன்.
சரி, இல்ல கொடுக்கல, இந்த தடவை மட்டும் கொடுக்குறீங்களே, ஏன் என்னன்னு கேக்குறேன்.
ம். அப்போ இல்லை, இப்போ இருக்குது.
சரி, அது எப்படி போன வருஷம் இல்லாத காசு வந்து இந்த எலெக்ஷன் வந்து மட்டும் உங்கள்ட்ட இருக்குது?
அப்போ அது எப்படி எலெக்ஷன் இல்லை.
சரி.
இப்போ கொடுத்தால் நான் எங்களால் முடியும் அந்த இடத்துல உட்கார.
சரி, அதனால தான் கொடுக்குறீங்க. நன்றி. இல்ல அம்மா எல்லாம் அந்த மாதிரி சொல்றாங்களே, அந்த மாதிரி இவங்கெல்லாம்
அது அவங்க ஜென்ரேஷன், இனி நம்ம ஜென்ரேஷன்.
அவள் தான் டிவிகே அப்புறம் வர்றோம், புதுசாக ஆட்சியில் வருதுல, அவள் தான்.
வாய்ப்பு கொடுத்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
நல்லா இருக்கும், அதான் நினைக்கிறேன். அவள் தான். சரி, ஓகே.
2026ல யாரு சிஎம் வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பா விஜய் தாங்க வரணும்.
அப்படி வந்து அப்படி சொல்றதுக்கு என்ன சார் காரணம்?
ஏன்னா ஒரு புதுசாக ஒரு மாற்றம் எதுனா கண்டிப்பாக வரணும். அதனால தான், வேற ஒன்றும் இல்லை.
இல்ல எல்லாரும் என்ன சொல்றாங்க, அவர் வந்து மக்கள் வந்து பிரஸ்ஸா சந்திக்க மாட்டேங்காரு, இவர் எப்படி
கண்டிப்பாக சந்திப்பார். இந்த ஜனநாயக மூவிக்கு அடுத்தது கண்டிப்பாக அவர் சந்திப்பார்.